உங்களுடைய சகிப்பு தன்மையை நீங்க காமிச்சிட்டீங்க அப்படின்னா அதுதாங்க உங்களுடைய மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு யாரோட ஆண்டவர் பேசிட்டே இருக்கலாம். நீங்க உங்க அதிகாரத்தை காண்பிக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறீங்க, உங்க வாயின் வார்த்தையை காமிக்கிறதுக்காக நீங்க பிரயாசம் எடுக்கலாம். நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையை, உங்களுக்குள்ள இருக்கிற நீதியை சொல்றதுக்காக உங்க மனசு துடிச்சிட்டே இருக்கலாம். சொல்லி ஆகணும், நான்லாம் சகிக்க முடியாது, நான் சகிக்கிறதுக்கு என்ன என்ன நான் ஒன்றும் இல்லையா, என்னென்னமோ தோணலாம். இல்ல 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 இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உயர வேண்டுமையானால், ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பவர் உங்களுக்குள்ள இருந்தாலும், அதிகாரம் உங்களுக்குள்ள இருந்தாலும், அதை நிரூபிக்கக்கூடிய சகல உண்மையும் உங்களுக்குள்ள இருந்தாலும், யார் சகிக்கிறாங்களோ சகிக்கிறாங்களோ அவங்கள தான் ஆண்டவர் பயன்படுத்துவார். சும்மா வந்து நிக்க நின்னுட்டோம்னு நினைக்காதீங்க. சும்மா ஆண்டவர் ஆசீர்வச்சாருன்னு நினைக்காதீங்க. என்னமோ வந்தா ஆண்டவர் தூக்கிட்டு அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்முடைய முன்னாடி எத்தனையோ பேர் பார்ப்பாங்க, ஆனா நம்முடைய பின்னாடி எவ்வளோ இருக்குது, நிறைய சகிப்புத்தன்மை உள்ளுக்குள்ள இருக்குது.